ரைட், முந்நூறு கிராம்ஸ் பீன்ஸ் எடுத்துருக்கோம். இன்றைக்கி பீன்ஸு தான் சமைக்கிறது. பச்சையாக இருக்கும், அதோட பாலில் ஆக்க போகிறோம். சில பேருக்கு டவுட்டாக இருக்குன்னா, என்னடா இது பச்சையாக எப்படி பீன்ஸ் வந்து நம்ம சமைக்கிறோம், அதெல்லாம் முடியாமல் போகுதுன்ட்டு. அதை தான் காட்டுன்னு பார்த்துக்கோங்க. முந்நூறு கிராம் பீன்ஸ் எடுத்துருக்கோம். அதை இப்போ க்ளீன் பண்ணிக்கிறோம். நார்லாம் இதை அப்படியே நாங்கள் அகட்டிடுவோம். கழுவிட்டு பீன்ஸு, தக்காளி, கருவேப்பிலை இந்த கொஞ்சமாக உண்டு, நாலு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பூண்டு, இதோடு சேர்த்து பல்லு, சின்ன மூடி தேங்காய் அரைவாசி கூட சொல்கிறோம், பார்த்து போடுங்க. இதை எடுக்காதீங்க. ரைட், இது துறையை எடுத்துக்கிட்டு நாங்கள் அதுக்கு தான் தண்ணி ஊற்றுறோம். நமக்கு தேவையான அளவு சூடான சுடு தண்ணி முக்கால் டம்ளர் மாதிரி ஊற்றிக்கங்க. அவ்வளோ மாதிரி பூண்டை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி, பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஏற்கனவே ஊற்றிருக்கு, இன்னொரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு இது போட்டு இதே எண்ணெயில் கொஞ்சம் பரட்டி வதங்க விடணும். ஒரு நிமிஷத்தில் எண்ணெயில் இதாக்கிட்டு எடுத்துடணும். ரிட்டன் எடுத்துட்டு எடுத்துடணும். எடுத்து பச்சையாக தானே சமைக்க போகிறோம், இதுக்கு தான் இது சொல்லி காட்டுறேன். நல்லா கொதிஞ்ச கைக்கு இது கடுகு வெந்தயம் போடுற இல்லை, ஃபஸ்ட்டுக்கு வந்து பூண்டை தான் சேர்த்துக்கிறோம். பூண்டை சேர்த்தாச்சு. அதோட சேர்த்து கீறி வச்சிருக்க பச்சை மிளகாய் நாளையும் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு இதை அப்படியே வதங்க விடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்க்கணும். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகணும் கைக்கு தக்காளி சேர்க்கணும். மஞ்சள் யோகட் கரண்டியில் ஒன்று, செலவுத்தூள் யோகட் கரண்டியில் ஒரு ஒன்றரை, ஒரு யோகட் கப் கரண்டியில் ஒன்று. நல்லா இப்படி கிளறிட்டுக்கணும், பச்சை வாசனை போக்காட்டி. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று பீன்ஸை அமுக்கிடுவோம். பீன்ஸை போட்டு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருக்கோம். அப்படி ஒரு கிளறு கிளறிட்டு தேங்காய் பால் எடுத்ததை இதில் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். நீங்கள் யோசிப்பீங்க, எப்படிடா ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் டக்குன்னு இது வேகுது அப்படின்ட்டு. அடுப்பை வந்து முடிஞ்ச மட்டும் கேஸில் வைக்கிறேன்னா குறைச்சே வைங்க, நல்லா வெந்துடும். இந்த டைமில் எடுத்து எடுத்துட்டு தூள் உப்பு இந்த கரண்டியில் ரெண்டு அளவு. ஏன்னு கேட்டால் பாலில் சமைக்கிறதுனால ரெண்டு போட்டு கிண்டிட்டு கொஞ்சம் அப்படியே கிண்டிட்டு கடைசியாக கருவேப்பிலை தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், பீன்ஸோட கலர் மாறாமல் அதே தன்மையில் இருக்குது.